அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ ஆதிசங்கரர், ராகவேந்திரர், ராமலிங்க அடிகளார் இவங்கெல்லாம் தலையை மூடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஐயா?
அவங்களுக்குள்ள இருக்கிற சக்தி, அந்த ஆன்மாவனுடைய சக்தி வெளியே போகக்கூடாது. அதே நேரத்தில் வெளியே இருக்கிற எண்ண அலைகள் அவங்களுக்குள்ளே வந்து இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க மூடி போட்டு வச்சுருந்தாங்க.
ஐயா அவங்க ஒரு குச்சியே வச்சிருப்பாங்க ஐயா. கையில குச்சி.
குரு கோமணம், குருவனுடைய கோமணம் அது.
ஆ?
அவங்க ஒரு குச்சி வச்சுன்னு இருக்கிறாங்கல்ல, அது அவங்க கூட ஆதிசங்கரர் வச்சுக்கிறோம் பாரு, அவர் ஒரு குச்சி வச்சிருப்பார், அவர் குருவனுடைய கோமணம் அது.
ஆமாங்க, குச்சி வச்சிருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா.
அதை தூக்கின்னு திரியிறாங்க அவங்க. சொல்லு.
சார், அப்படி பார்த்தா மற்றவங்க ரமண மகரிஷி, ஏன் நீங்கள் நீங்களாம் மூடவே இல்லை தலையே.
நான் மகானே கிடையாதுப்பா, நான் மனுஷன்பா.
சரிங்க, நீங்கள் சொல்லிங்க மனுஷன்ட்டு.
அவர் மகானு, அதனால அவங்க மூடின்னு இருந்தாங்க.
சரி, ரமண மகரிஷி மூடல.
இது இப்போ தாலி கட்டுறாங்க தெரியுமா பொம்பளைங்களுக்கு?
ம்
எல்லாரும் பொம்பளைங்க தானே?
ம் ஆமாம்.
எல்லாருக்கும் தாலி உலகத்தில் ஒரே மாதிரி தானே கட்டணும்.
ம்
அப்படி கட்டலையே. ஒருத்தருக்கு பார்த்தா தட்டை தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா நாம தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா பட்டை தாலி.
அது ஜாதி வாரியாக பிரிச்சுக்கிறாங்க.
இது அதே மாதிரி தான்ப்பா ஞானிகள் அந்தந்த குரு வழிப்படியாக வந்தவங்க அவங்க.
ம்
நான் எந்த குரு வழிப்படி அவுத்து போட்ட குரு கூட வந்தேன், அதனால நான் அவுத்து போட்டு உட்காந்துங்கிறேன்.
சார், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் ஜென்மன்றது பாவப்பட்ட ஜென்மமாயா அது?
யார் சொன்னது? பெண் ஜென்மம்னு ஒன்று இல்லைன்னா நீ ஏது நான் ஏது?
சரிங்க, அப்படி பார்த்தா அந்த ஆன்மீகத்தில் பார்த்தா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆம்பளைங்க வர அளவுக்கு பெண்களால் வர முடியலன்ட்டு.
வர முடியுது வர முடியாதது வேற விஷயம்.
ம்
அதனால அவங்க பாவப்பட்ட ஜென்மமா?
இல்லை, அவங்கள கடவுளை அறிய முடியலல்ல.
உன்னை வந்து எந்த வீட்லயாவது நீ வாப்பா விலை கொளுத்து வைப்பான்னு சொல்லிக்கிறாங்களா உன்னை? இவ்வளோ வயசாச்சா?
ம் இல்லை
ஆ விளக்கேற்ற வாமான்னு பெண்ணை தான் கூப்பிடுறாங்க. உன்னை கூப்பிட மாட்டான், என்ன கூப்பிட மாட்டான் எவனும்.
இல்லை, அவங்க கடவுளை பார்க்கறதுக்கு இந்த பாதையில் வர முடியல.
இல்லை, கடவுளுக்கு சமமானவங்க பெண்கள்,
ஆ
அதனால அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. நீ ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கணும் ஒரு குடும்பம் நடத்தினா உன்னை குடும்பம்னு சொல்லுவாங்களே?
ம் சொல்ல மாட்டேன்.
சோறாக்கி சாப்பிட்டு இருந்தீங்களா? ஒரே ஒரு பொம்பளை உன் கூட சேர்ந்து சோறாக்கி சாப்பிட்டீங்கன்னா குடும்பம் பண்றேன்னுவாங்க. அப்ப யார் இருந்தா குடும்பம் ஆகுது?
பெண் இருந்ததா?
பெண்கள் என்ற பொருளே ஒரு உலகத்துல அதிசய பொருள் அது. பெண்ணுன்னு ஒரு உருவமே இல்லைன்னா பூமியே பெண் தான். இந்த உலகத்துல உற்பத்தியே ஆகாது பெண்ணுன்னு ஒண்ணு இல்லைன்னா ஆண் வர்க்கமே ஒண்ணு இருக்காது. அதனால பெண்ணை வந்து எப்பவுமே இழிவா நினைக்காதீங்க, தவறான எண்ணம் அது. பெண் என்ற பேரே ஒரு புனிதமான பேர் அது. ஆனா யாரோ ஒரு சில பெண்கள் செய்யற தவறை வந்து எல்லா பெண்களும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது.
எத்தனை கணவன்மார்கள் உயிர் போற விஷயத்தை எத்தனை பெண்கள் காப்பாத்தி இருக்கிறாங்க தெரியுமா? ஆனா எத்தனை பெண்களுடைய மனைவி உயிர் போற கணவன் காப்பாத்திருக்க மாட்டான். அந்த அளவுக்கு பெண்களுக்கு அந்த ஆற்றல் உண்டு. காலையில கூட ஒரு வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு பெண்ணு வந்து ஒரு ரெண்டு குழந்தைங்களை பெற்றுட்டு ஒரு தகப்பன் இறந்து போயிட்டான்னா அந்த தாய் பத்து வீட்டு வீட்டு வேலை செய்தாவது அந்த பிள்ளைங்களை நல்லா காப்பாத்திடுவா. ஆனா அதே நேரத்துல ஒரு தாய் இறந்து போயிட்டு ரெண்டு பிள்ளைங்க இருந்ததுன்னா அவன் கம்பெனியில வேலை செய்தாலும் அதை ஒழுக்கமா வளர்க்க முடியாது. அப்ப யார் சிறந்தவங்க இதுல?
ம்
பெண்கள் சிறந்தவங்க. பெண்களுடைய திறமை மற்ற ஆணுக்கு வராது. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம், கட்டுப்பாடுகள் வச்சுங்கிறாங்க அவங்க.
ம் அதுதான்.
ஆணுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை. ஆனா கட்டுப்பாடு வச்சுங்கிறதால ஆணுக்கு கட்டுப்பாடு இல்லை. நீ தான் அறிவாளி, அவங்க முட்டாளு நினைச்சுக்காத. உன்னை விட அவங்க அறிவாளி. நீ ஒரு கடைக்கு போனீங்கன்னா, மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் பத்து ரூபான்னு சொன்னான்னா பத்து ரூபாய் கொடுத்து வாங்கின்னு வந்துன்னேப்பா. அதே பத்து ரூபாய் கத்திரிக்காய் பொம்பளை போனாலும் எட்டு ரூபாய்க்கு வாங்கின்னு வந்துருவா. யார் திறமைசாலி இதுல? அதனால பொம்பளைங்களை எப்பவுமே இழிவா கணக்கு போடவே போடாதீங்க. பெண்ணினுடைய வயிறு இல்லைன்னா நம்ம இல்லை இந்த உலகத்துல. பூமின்னு ஒண்ணு இல்லைன்னா ஒரு மரம் செடி கொடி உயிரினம் இங்க இயங்காது. அதனால தான் இதுக்கு பூமாதேவின்னு வச்சுக்கிறான். எந்த ஆம்பளை பேர் யார்த்து வச்சுக்கிறான்? இல்ல உலகத்துல இருக்கிற நதிக்கு எந்த நதிக்காவது ஆம்பளை பேர் வச்சுக்கிறானா? அறிவாளின்னியா? முட்டாள்கள் அதிகமா இருக்கிறது ஆம்பளைங்கள் தான். பெண்ணுடைய தயவு இல்லாத ஆண் வாழவே முடியாது. ஒரு பெண் இருந்தாதான் ஒரு ஆணுக்கு வாழ்க்கையே. பெண் இல்லைன்னா அவனுக்கு வாழ்க்கையே கிடையாது. ஆனா அந்த பெண்ணுக்கு தெய்வம் அடிமையா ஆயிடக்கூடாது, அது தவறு. அதை ஏத்துக்க மாட்டேன் நான்.
இல்லை, இப்போ நான் கேட்டது வந்து அவங்க வர முடியலன்ற ஆதங்கத்தில் தான் கேட்டேன்.
வர முடியலன்றது வேற, அவங்க இழிப்பு இரவின்றது வேற.
ம்
நீ சொல்றது அவங்க வர முடியலையே ஏன்னு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
அப்படியா கேட்டே நீ பொம்பளைங்க என்ன ஒரு இழிவான்னு கேட்குற?
இல்லை, அதனால இழிவான்னு கேட்கலையா, பாவப்பட்ட ஜென்மமான்னு கேட்டேன்.
ஆ ஆ பாவப்பட்ட ஜென்மமா அது?
அதான் அவங்களால வர முடியலையே,
பாவப்பட்ட ஜென்மம்னா இப்ப இவங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மம் இல்லை, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மமா?
அவங்களால வர முடியலன்றதுல தான் கேட்டேன் நான்.
தவறு. தவறான வார்த்தைகள் நம்ம பேசும்போது சரியா பேச தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம் ம்
கண்டபடி பேசிடக்கூடாது. மீடியா இது.
ம்
பெண்ணுன்றவளுக்கு புருஷனை கேட்கணும், ஐயா இங்கே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு.
ம்
பிள்ளைங்களை கேட்கணும், மாமியாரை கேட்கணும், மாமனாரை கேட்கணும். இதையெல்லாம் மீறி அவர் ரோட்டில் வந்தாலும் ராத்திரியில் வர முடியுமா? ஆம்பளை பன்னெண்டு மணி கோமத்தை கட்டின்னு வீட்டுக்கு இங்கே வந்துடுவோம் ஆசிரமத்துக்கு, பெண்ணு வர முடியுமா? அதனால அவ பாவப்பட்ட ஜென்மமா? புண்ணியம் பண்ணவ பெண்ணுன்றவோ, பாவம் பண்ணவ நீ. அதனால தாயின்னு ஒருத்தன் இல்லைன்னா பிள்ளைன்னு ஒருத்தன் வரமாட்டான் உலகத்துல. அதனால பெண் ஜென்மம்ன்றது ஒரு புனிதமான ஜென்மம். யாரோ ஒரு சில பெண்கள் தவறு பண்றாங்கன்னு எல்லா பெண்களையும் அப்படி கணக்கு போடக்கூடாது. அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள், குடும்ப கட்டுப்பாடுகள். வீட்டில் உன் பொண்டாட்டி நீ உன் பிள்ளைங்க தான் சோறு நீ ஆக்கின்னுக்கிற.
உன் பொண்டாட்டி ஆக்கினுக்கிறான். அவள் எங்கன்னா போனேன்னா என்ன சொல்லுவா? உன்னை கேட்காத போக முடியுமா? அவள் சொல்லுவா, நான் நாளைக்கு வரமாட்டேன், நான் ஆசிரமத்துக்கு போகிறேன், கொஞ்சம் சோறாக்கி வைக்கணும். அப்போ உன் தெய்வம் இல்லை. நீ என்ன பண்ணுவ? நேராக பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத வருவ. ஏன்னா நீ நாடோடி மாதிரி. பெண்கள் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வாழறாங்க. அதனால பெண்கள் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
அவங்க வர்றதுக்கு என்னதான் வழி அது?
ஏன்பா இது அவங்கவுங்க விருப்பம்பா. நீ போய் வழிகட்டம் பண்ணிட்டுன்னு வர முடியும். அவங்க வந்தா உனக்கு என்ன வரலன்னா உனக்கு என்ன வருத்தம்? நீ மாசம் மாசம் வர்றதை பாரு, உன்னை நீ தேடு. பெண்கள் அவங்க அவங்கள தேடிப்பாங்க, அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது.
சரி,
ஊரை போய் நம்ம கூட்ட முடியுமா? இப்போ நான் பேசுறேன்னா எல்லாரும் திருந்திடுவானா? திருந்திடுவான்னு நான் நினச்சேன். நான் முட்டாள் இல்லை நான். அதனால வந்தவனுக்கு சொல்றோம், கேட்டா கேட்கட்டும், கேட்கலன்னா போட்டோம். அப்படிதான் போகணும். எல்லா பெண்களையும் நோட்டீஸ் போட்டு எல்லா பொம்பளையும் இங்கே அனுப்புன்னு சொல்ல முடியுமா? எந்த ஆசிரமாவது ஆம்பளைங்களால ஆசிரம பேர் கேட்டுக்குதா? ஏன் ஏன் கெட்டு போச்சு? பின்ன பேசுற எவ்வளோ சிக்கல் இருக்குது அதில். ஒரு பெண்ணு ரோ ஒரு ஆம்பளை ரோட்டில் போட்டானே அவனை கிண்டல் பண்ணுவானா? நல்லா இருக்கிற ஆம்பளையான்னு சொல்ல. ஒரு பொண்ணு போனா இடிச்சு பார்ப்பான், தடவி பார்ப்பான், சொல்லி பார்ப்பான். அப்போ இவ்வளோ சிக்கல் இருக்குது பெண்ணுக்கு. இதையெல்லாம் கடந்து வரணும் ஒரு பெண்ணு. அதனால பெண்ணினுடைய நிலை வேற, ஆணுனுடைய நிலை வேற.
நன்றிங்க.
நன்றி.
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் தீனதயாளன்.
ஆத்மானு சார்
நான் ஆவடி ஏர்போர்ட்ஸ்லேருந்து வரேன். ஐயாவுடைய அனுமதியோட ஒரு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். நான்
சொல்லுங்க சொல்லுங்க,
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கோயில். அந்த கோயிலுக்குள்ளே ஒரு மூதாட்டி, வயதானவங்க, ரொம்ப வயசானவங்க, சிலையை நேராக காலை நீட்டி உட்காந்துருக்காங்க. ஐயர் ஐயர் திட்டுறாரு, கடவுளுக்கு முன்னாடி காலை நீட்டி உட்காந்துருக்கே, காலை மடக்கு அப்படின்னு.
கிட்ட வச்சுக்க.
நான் போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டேன். அவர் வந்துட்டு, ஏன் நீ ஏன் நீ யார் அப்படின்னாரு. நான் யாராவது இருக்கட்டும், முதல்ல இதை சொல்லி, கடவுள் எந்த பக்கம் இல்லையோ அந்த காட்டு, அதை அந்த அம்மாவை நான் வந்து அந்த பக்கம் காலை நீட்டி சொல்கிறேன் அப்படின்னு. அது அதுக்கு அவர் ஏன் அது இருக்க சிலை, அதில் தான் கடவுள் இருக்காரு. ஏன் உனக்குள்ள கடவுள் இல்லையா, எனக்குள்ள கடவுள் இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்குது, எல்லா ஜீவராசியும் இருக்குது, கடவுள் இல்லாத இடமே காட்ட முடியாது அப்படின்றதுக்குள்ளே வாயை அடிச்சுட்டு போயிட்டார். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஈஸ்வரன் கோயிலில், சிவன் கோயில், ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே ஜனங்க பூஜை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சிவனும் பார்வதியும் அந்த கோயிலுக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது பார்வதி சொல்கிறாங்க, ஏங்க உங்களை வந்து இத்தனை பேர் கும்பிட்றாங்களே, இறங்கி வாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா. அவர் சொல்கிறார், வேண்டாத வேலையெல்லாம் வேண்டாம், நம்ம போகலாம் வா அப்படின்னு. அவர் கேட்கல. சரின்னு இறங்கி போகிறாங்க. அங்கே போய் எல்லோரும் முன்னாடியும் நிற்கிறாங்க கோவிலில். பூஜாரி கேட்குறாரு, நீங்கள் யாரோ புதுசாக இருக்கீங்களே ரெண்டு பேரும், யார் நீங்கள் அப்படின்னு. நான் சிவனும் பார்வதி அப்படின்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏன் எப்போ தமாஷ் பண்ணுற, நீயாவது சிவனாவது பார்வதியாவது அப்படின்னா. இல்லை, நிஜமாக தான் நான் சிவன் அவர் பார்வதி அப்படின்னாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சரி எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னா, அவர் அந்த பூஜையை செம்பு எடுத்துன்னு வந்துடுவார், இதை வந்து நீ தங்கமாக்கு அப்படின்னுவார். உடனே அவர் தொட்ட உடனே தங்கமாயிடுது. பார்த்தா பத்தாயிரம் ஜனம் ஒருத்தரோட காணும். எங்கே போனாங்கன்னு தெரியல. சரி, பார்வதி கேட்குறாங்க, என்னங்க இது ஒருத்தரோட காணும். கொஞ்ச நேரம் பொறுத்து எல்லாம் பார்த்தாக்கா அண்டா குண்டா அவங்க வீட்டில் என்ன இருக்க தட்டு முட்டு சாமானுங்க மொத்தம் தூக்கின்னு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாம் தங்கமாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஜனங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இதுவே புத்திசாலித்தனம் சாமி. ஐயா சொல்லுவார், பாடம் பண்ணவங்களுக்கு நமக்கெல்லாம் யார் வேணும் அப்படின்னு சொன்னால், பாடம் பண்ணக்கூடிய தகுதி என்னன்னு சொன்னால், முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் தான் வேணும். புத்திசாலித்தனம் புத்திசாலியால் படித்தவங்களால் இந்த பாடத்தில் நிற்கவே முடியாது. ஏன்னா அவங்களால உண்மையை உணரவே முடியாது. எப்படி சாமி முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் இறைவனை காட்டும், எப்படி அவங்ககிட்ட போய் சேர்க்கும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு உதாரணமே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான். அவங்கள மாதிரி முட்டாள்தனமும் யாரும் இல்லை, அவங்கள மாதிரி முரட்டு பீசும் யாருமே இல்லை உலகத்தில். சிவ சிவனோட அடியார் வராரு, சாமி உங்களுக்கு சமைக்கணும், உங்களுக்கு என்ன பிடிச்சி சொல்லுங்க அப்படின்னா அவர் கேட்குறாரு, தலைச்சம்புள்ளியோட கறியை கொடு, அதுதான் நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிட்றது என்றைக்கோ ஒரு நாள், ஆனால் சாப்பிட்டா தலைச்சம்புள்ளையோட கறியை மட்டும்தான் சாப்பிடுவேன், அதுவும் தலைக்கறி மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு. அவரும் என்ன பண்ணுறாரு, ஓகே சாமி நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடுறேன். அவரோட சொந்த புள்ளியை அவர் வெட்டுறாரு. இது முட்டாள்தனமா முரட்டுத்தனமா? ரெண்டுமே இருக்குது. இதே நம்மளால பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்மளா கொஞ்சம் படிச்சிட்டோம். இன்னொருத்தர் வராரு, அவர் வந்து சமண மதத்தில் இருக்கிறாரு, வேற ஒரு மதம். ஆனால் வேற ஒரு மதத்தில் இருந்தால் கூட அவருக்கு சிவன் லிங்கத்தை பார்த்தா ஒரு ஆசை, இந்த சிவன் எப்படிலாம் அழகாக இருக்கிறாரு, இதுக்கு நம்மளால பூஜை பண்ண முடியல, நான் இந்த மதத்தில் வந்து மாட்டிக்கினேனே, இங்கேருந்து போனால் நம்மளை கொன்னுடுவானுங்களே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம். ஆனாலும் அவருக்கு அதை சிவபெருமானை வழிபடாமல் இருக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாரு, பூ போட்டால் நம்மளை உதைப்பான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கல்லை எடுத்து இந்த கல்லை பூவான்னு நினச்சிக்கின்னு சிவபெருமான் மேலே டெய்லி போட்டு போகிறாரு. எது கல்லை தூக்கி தூக்கி அடிச்சுட்டு போகிறாரு. இவங்க கூட இருக்கிற வேற மதத்தெல்லாம் பார்த்தியா கரெக்டாக வரான், கல்லை தூக்கி சிவபெருமான் மேலே அடிக்கிறான், இவன் தான் நான் சொன்னதை கரெக்டாக செய்கிறான்னு. ஆனால் அவன் என்ன பண்ண, அவர் மனசுக்குள்ள இந்த கல், ஐயா இந்த கல்லை நீ பூ மாதிரி ஏற்றுக்கோன்னு சொல்லி சொல்லி போட்டுக்கிறாரு. சரி, இப்படியே காலம் கடந்துனே இருக்குது. ஒரு நாள் அவர் ஏதோ ஒரு வேலையில் மறந்துட்டு போகிறாரு. அப்போ இவர் இவர் சும்மானு இல்லை, என்ன டேய் டெய்லியும் என்ன அடிச்சுட்டு போனேன், இன்னைக்காண்டா அடிக்காம போற அப்படின்னு கேட்குறாரு. யாருக்கு கேட்டாரு? இதே முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் யாருக்கு இருக்குதோ அவங்கள தேடி தான் இறைவனும் வரான். புத்தியுள்ளவன் படித்தவன் யாருக்கும் இறைவன் புலப்படவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு முன்னாடி இருக்குது அவனுடைய அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த மாயை மட்டும்தான். என்னை விட புத்திசாலி இந்த உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லை சாமி அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவனை விட முட்டாள் இந்த உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது. ஆணவம்ன்றது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று அறியாமையும், ஒன்று எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனையும். ஆனால் ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி ஆணவத்தோடைய ரெண்டு பக்கம். ஒன்று, எதையுமே நான் தெரிஞ்சுக்க மாட்டேன், நீ செவடங்காதில் சங்கு ஊதுறமா நீ எவ்வளோ சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன்னு இருக்கிறதும் ஒரு ஆணவத்தோட ஒரு பகுதி. இன்னொன்று, நீ என்னடா சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்னு போய்கிட்டே இருக்கும். தன்னுடைய தான் இந்த நிலைக்கு வரத்துக்கு காரணமானவங்கள எட்டி ஓச்சிட்டு போயிட்டு வரும். ஒருத்தர் கண்ணு தெரியாது, கண்ணு ஆப்ரேஷன் பண்ணால் கண்ணு வந்துடும் டாக்டர் சொல்கிறாரு, இவ்வளோ செலவாகும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கண்ணு தெரியாத வரைக்கும் அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்டிக்கை வச்சு ஒரு கோலை வச்சுக்கின்னு கண்ணு தெரியாத வாழ்ந்தாகணுமே அப்படின்னு என்ன பண்ணுவார், ஊனி ஊனி எது மேடு எது பள்ளன்னு சொல்லி தட்டி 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 தட்டியே போவார். இப்போ அவருக்கு வைத்தியம் பண்ணி கண்ணு தெரிஞ்சால் அவர் முதல்ல என்ன பண்ணுவார், கண்ணு தெரிஞ்ச உடனே முதல்ல என்ன சாமி போடுவார், முதல்ல இவ்வளோ நாள் கண்ணு தெரியாத போது எது குச்சி காப்பாற்றி இருந்ததோ அந்த குச்சை தான் தூக்கி முதல்ல போட்டுட்டு அப்படி நெஞ்சை நிமித்தி நிற்பார். அந்த குச்சி மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேரோட நிலைமை இருக்கு. எது நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறோம், எது நமக்கு நாம் நிற்கிறதுக்கு காரணமானவோ அந்த விஷயம் நமக்கு புத்தின்னு ஒன்று அறிவுன்னு வந்த உடனே முதல்ல நாம் தூக்கி போட வேண்டியது அந்த அடையாளம் இனி நமக்கு தேவையில்லை அப்படின்னு தான் போட சொல்லும். இது ஆணவத்தோட ஒரு உச்சகட்ட நிலை. இது எல்லாருக்கும் வரும். அவங்களுக்கு இவங்களுக்கு நீங்கள் யாரையும் பொறுத்திக்காதீங்க. இதே நாளைக்கு நமக்கு கூட நடக்கலாம். இதை ஏன் சொல்கிறேன்னா, இது யாருக்காக சொல்ல, நாம இந்த மாதிரி தடுமாறி போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். புரியுதுங்களா? நாம யாரு சொல்லியும் கேட்காம இந்த மனசு ஐயா சொல்லி தானே கேட்டுது. அப்போ யாரும் திருத்த முடியாத நம்மளையே ஒரு வார்த்தை திருத்தினா ஐயா ஐயா தானே காரணம். அப்போது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக யார் இருக்கணும்னா ஐயா தான் இருக்கணும். அப்போது அந்த வழிகாட்டியை நாம் எப்பவுமே மறக்கக்கூடாது. மறந்தால் மறந்தா என்ன ஆகும்? பாதம் மாறும். பாதம் மாறினா பயணமும் மாறும். பயணம் மாறினா முடிவும் மாறிடும். இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. முடிவு என்ன ஆகுன்றது இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய செயலில் காட்டி கொடுக்குறோம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் எதுக்கு பெரியவங்களை வச்சு பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு பக்குவம் இல்லைன்னா கூட பெரியவங்களுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த ஆன்மா வேணும்னா இறைவனே அருள் செய்வான்னு தான் ஆயிரம் நாம செலவு பண்ணலாம். ஆனால் நாம் போய் முன்னாடி நிற்க முடியாது. நம்ம வீட்டில் நம்ம பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்கள கூப்பிட்டு தான் ஒரு விளக்கேற்ற சொல்லுவோம்.
ஒரு சராசரி வாழ்க்கையிலே நமக்கு முன்னாடி பெரியவங்க வேணும்னு இருந்தால் இவ்வளோ பெரிய ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்மளுடைய பிறவியை அறுக்கக்கூடிய இந்த இவ்வளோ பெரிய பாடத்துக்கு யார் துணையாக இருந்தால் இதில் நம்ம கரை சேர முடியுன்றதை நாம் எப்பவுமே மறக்கக்கூடாது. அடையாளம்ன்றது போனால் உன்னை யாரும் சேர்க்கவே மாட்டாங்க. எங்கே போனாலும் ஒரு விசிட்டிங் கார்டு வேணும். எங்கேருந்துப்பா வர, நீ யாருப்பான்னு சொல்கிறதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு உங்ககிட்ட இருந்துக்கினே இருக்கணும். நமக்கெல்லாம் விசிட்டிங் கார்டு யாருன்னு சொன்னால் நம்மளுடைய குருநாதன் மட்டும்தான். நாம் யாருன்னு சொன்னோம், நானே ஐயாவுடைய சீடர்னு சொல்கிறக்கூடிய அந்த திமிரு நமக்குள்ளே வேணும். அதுக்கு பாடத்தில் நாம் அனுபவங்கள் நல்லா வந்ததுன்னா அந்த திமிரு தானாக வந்துடும். அப்படி ஒரு திமிரு யாரையும் வருத்தப்பட வைக்காது. ஆனால் அந்த திமிரு தான் நம்மளை நிலையை நிற்க வைக்கும். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் நான் நிற்பேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் நின்று பார்ப்பேன்ற தைரியத்தை அது கொடுக்கும். அந்த திமிரு தான் நாயன்மார்களுக்கு இறைவனை காட்டி கொடுத்தது. அந்த திமிரு தான் முட்டாள்தனத்தையும் முரட்டுத்தனத்தையும் வளர்த்தது. எதில்? இறைவனை பிடிச்சே ஆகணும், அது இதுதான் உண்மைன்னு ஒரு விஷயம் முதல்ல எதை பிடிச்சாங்களோ அந்த சத்தியத்தில் அவங்க சாகிற வரைக்கும் நின்னாங்க. அப்படி நின்னதுனால தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு அப்புறம் யாருமே வரல. ஏன்னா எல்லாரும் அவங்க கதையை படிச்சுட்டு அந்த மாதிரி வாழலாம்னு ஆசைப்படுறமே தவிர யாரும் எனக்கு ஒரு வழியை பார்த்துன்னு போகணும்னு யாரும் தோணவே இல்லை. ஐயா ஐயா மாதிரி யாராவது முன்னாடி இருந்திருக்காங்களா? ஏன் அதுக்கு முன்னாடி யாரும் மகானே இல்லையா? எவ்வளோ மகான் இருந்திருக்காங்களே. ஆனால் ஐயா யாரையாவது முன்னுதாரணமாக எடுத்திருக்காரா? அவரை மாதிரி நான் இருக்கணும், இவரை மாதிரி இருக்கணும் யாராவது சொல்லியிருக்காரா? இல்லை. ஞானத்தின் வெளிப்பாடு தன்னிச்சையாக நிற்கிறது மட்டும்தான், கூட்டம் சேர்க்கறது இல்லை. கூட்டமாக யாராவது நின்னாங்கன்னு சொன்னால் தனிச்சு நிற்க முடியாத எல்லாரும் கூட்டத்தில் தான் நின்னாகணும். தனிச்சு நிற்கிற எல்லாம் அதோட சுயத்தை உணர்ந்து சுயத்தை உணர்ந்து நிற்குதுன்னு அர்த்தம். அது ஞானத்தோட உச்சம். ஞானத்தை அடைச்சவங்க கூட்டம் தேவையில்லை, ஞானத்தை அடையாத எல்லாருக்கும் கூட்டம் வேணும். அப்போ தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாயாமல் முட்டு கொடுத்து நிற்க முடியும். புரியுதுங்களா? நமக்கும் அந்த ஞானம் வந்தால் எந்த புயலும் எந்த சூறாவளியும் சாயா சாயல மாட்டோம், தைரியமாக நிமிர்ந்து நிற்போம். இப்போது இந்த கூட்டம் எல்லாம் ஏதோ ஒரு பொருள் அங்கே கிடைச்ச உடனே நம்ம வீட்டில் சொம்பு எடுத்து போய் வச்சோம்னா தங்கமாக மாறுன்ற ஒரு நினப்பு வந்த உடனே சிவபெருமானே விட்டுட்டாங்க, எல்லாம் தங்கத்து மேலே போச்சு. இந்த உலகன்ற விஷயம் பொருள் பற்று மிகுந்த ஒரு உலகம். சிவ வேணுமா உனக்கு சொத்து வேணுமானா முதல்ல எதை போய் பிடிப்போம்னா சிவனை எப்போ வேணா பிடிச்சிக்கலாம். ஆனால் சொத்தை இப்போ பிடிச்சாதான் உண்டு, அப்புறம் பிடிச்சா கிடைக்காது. என்ன சாமி, வயசானா கூட சிவனை தேடி போடலாம். வயசான பிறகு நம்ம எங்கே சொத்து சேர்க்கறது, எங்கே சம்பாதிக்க முடியும்? அப்போது மனசோட வாழக்கூடிய எல்லாரும் இப்போ இந்த கூட்டத்திலே சிவபெருமானே வந்து உக்காந்துருந்தால் கூட யாரும் கண்ணுக்கு தெரியாது.
கண்ணு இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்புவான். இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லாமே ஒரு பொய்யான மாய தோற்றம் தான். இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லாம் நாம் தூங்கும்போது இல்லை, நாம் எப்போ கண் விழிச்சோமோ அப்போ தான் இதுவும் வந்தது. அப்போ நம்ம தூங்கினோடனே மறைச்சிது இந்த உலகம். அப்போ இது உண்மையா இது பொய்யா அப்படின்னு சொன்னால் இது பொய் தான். ஆனால் பொய் இல்லை. இந்த இதே மாய தோற்றம் தான் நம்ம புத்திக்கு நம்ம மனசுக்கு ஒரு பக்குவத்தை கொடுத்துக்கு இதை உண்மை மாதிரி நம்ப வச்சு நம்மளை நடக்க சொல்லுது. அப்படி நம்ம உண்மை மாதிரி நம்பி நடக்கும்போது தான் நமக்கு பக்குவம் வரும். நல்லதை கெட்ட செஞ்சு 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 இது தப்பு இது சரின்னு நம்ம மனசு பக்குவப்படும். நம்ம மனசு பக்குவப்பட்டால் நாம் செய்யக்கூடிய செயலில் அது பிரதிபலிக்கும். ஒருத்தருக்கு வயசாயிடுச்சு, ஒருத்தன் துரு துருன்னு இருக்கிறான். இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அவனுக்கு பயம் இல்லை? ஒரு வயசானவர் அப்படி பண்ணுவாரா? பண்ண மாட்டார். ஏன்? இவர்கிட்ட இருக்கிற பக்குவம் இந்த சின்ன பிள்ளைகிட்ட இல்லை. ஏன்னா இது எங்கேயும் அடி வாங்கலை, எங்கேயும் உதப்படலை, அதனால அதுக்கு அறிவுன்றது வரல. அறிவில்லாத எல்லாம் தான் என்று ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கும். அறிவுள்ள எல்லாம் அடக்கமாக இருக்கும். இது நாம் எப்படி இருக்கணுன்றதை பொறுத்து நம்ம மனசை நாமளே எடை போட்டு பார்த்துக்கலாம். நாம் ஆடலை, நாம் அலப்பாயிலைன்னு சொன்னால் நம்ம மனசு நம்மக்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். நாம் தடுமாறணும்னு சொன்னால் நம்ம மனசு நம்மக்கிட்ட இல்லை. அப்போது இதுக்கு என்ன பண்ணலான்ற முயற்சியை நாம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும்.